ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஒரு அருமையான ஒரு விஷயத்தை ஒரு ஹதீஸ்ல சொல்லி காட்டுறாங்க. எப்பொழுதுமே கொடுப்பதை மட்டும் அருள் என்று நினைக்க கூடாது. நான் இது அந்த சோதனைகள் நேரங்கள்ல ஒருடைய மனிதன் எப்படியெல்லாம் தடுமாறுவானோ அந்த பகுதிகளை டச் பண்ணி பேசுறேன். கொடுப்பதை மட்டும் அருள் என்று நினைக்க கூடாது. தடுப்பதும் இறைவனது அருளே, தடுப்பதும் இறைவனது அருளே. இந்த தலைப்பு நான் தனியா ஒரு உரை நிகழ்த்தி இருக்கிறேன், தடுப்பதும் இறைவனது அருளே அப்படின்னு சொல்லி. கொடுப்பது மட்டுமல்ல, தடுக்கிறதும் இறைவனது அருள் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு நல்ல வழி என்ன? நீங்க ஒரு இடத்துல உட்கார், நமக்கு தான் தனியாக உட்கார், நம்ம அப்படி தனியாக உட்கார்றது இல்லை. உட்கார்ந்து ஒரு டிவியோட கம்ப்யூட்டரோட போனோட தான் என்ன செய்வோம், நம்ம உட்காருவோம். நம்ம என்றைக்காவது யோசிக்கிறதுக்கு எப்பயா உட்கார்ந்துக்கிறோமா? அப்படியே நம்ம யோசிக்கிற ஒரு டைம்னா படுக்கிற டைம் இருக்கு, தூங்குற டைம். அந்த நேரத்தில் ஒரு 10 மினிட்ஸுக்கு சும்மா அப்படி சாதாரணமா ஓடிக்கணும். அது யோசிக்கிறதில்ல, போறதெல்லாம் ஓடிக்கிட்டு மனதில். அப்படியே போக்குள்ள தூங்கிருப்போம். அப்படி போற நேரத்தை என்ன செஞ்சிருப்போம், தூங்கிருப்போம். என்றைக்காவது உட்கார்ந்து யோசிக்கிறோமா? இருப்போம். ஏதாவது வரலாற்றுல ஒரு ஏடு மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்குமே தவிர நம்ம அன்றாட நம்மளை பற்றி யோசிக்கக்கூடிய அந்த இது இல்லை. நல்ல முறையில நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், எப்பொழுதும் இறைவன் ஒரு விஷயத்தை தடுத்தாலும் அது அருள் என்றதை நம்ம நினைக்கணும். அப்ப நீங்க அதுக்கு என்ன வழி? உங்களோட வாழ்க்கையில ஒரு ஒரு பேப்பர் எடுங்க. வாழ்க்கையில எது எதுவெல்லாம் உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்டது கிடைக்காம போச்சு, அதெல்லாம் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். வழங்கிட்டா? ஆசைப்பட்டது எதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காம போச்சு, தடுக்கப்பட்டுச்சுன்னு போடுங்க. அதோட நிறுத்திடாம அது தடுக்கப்பட்டதனால், அது கிடைக்காம போனதனால் நீங்க எடுத்த முடிவுகள் என்னென்ன? அது கிடைக்காம போனதுனால, அது தடுக்கப்பட்டதுனால நீங்க அடைஞ்ச வேதனைகள் என்னென்னு உங்களுக்கு தெரியுது. ஆனா நீங்க எடுத்த முடிவுகள் என்னென்ன அப்படின்னு நீங்க பட்டியல் போட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு பின்னால அருள் மட்டும்தான் இருக்கும். அதுக்கு பின்னால அருள்கள் தான் நிறைய இருக்கும். பெரும்பாலும் நான் சொன்னது எல்லாமே பெரும்பாலும் என்ன இருக்கும்? அருள்கள் தான் இருக்கும். ஊர்ல நல்லா படிச்சு பல சம்பவங்கள் சொல்லலாம். நல்லா படிச்சு எல்லாம் இன்ஜினியரிங் ஃபீல்ட்லாம் படிச்சு போட்டு வேற ஒரு இடத்துல போய் என்ன செய்யறாங்க, வேலை செய்யறாங்க. காலாகாலமா வேலை செஞ்சு இப்படி ஒரு வேலைக்கு நம்ம என்ன செஞ்சுட்டோமே, வந்துட்டோமேன்னு சொல்லி அவனோட படிச்சவர்கள் எல்லாம் வேற வேற ஜாப்ல போய் பெரிய சம்பளத்தை என்ன செய்யறாங்க, இருந்து கண்டிக்கிறாங்க. சரி வராது, நம்ம வெளிநாட்டுக்கு போவோம், நம்ம என்ன செய்வோம், வெளிநாட்டுக்கு போவோம்னு முடிவு எடுக்கிறார். என்னதுனால முடிவு எடுக்கிறார் இவரு? அவருக்கு ஜாப் கிடைக்கல, வேலை கிடைக்கவில்லை, உரிய தொழில் கிடைக்கல. கிடைச்சிருந்தா இந்த முயற்சி அவருக்கு இல்லை, கிடைக்கல, முயற்சி எடுக்கிறார். முயற்சி எடுத்து இங்க வாராரு. இன்றைக்கு அந்த தொழில் கிடைத்தவர்களுக்கு எதெல்லாம் கிடைச்சதோ எதெல்லாம் கிடைக்கலையோ அதெல்லாம் இவருக்கு என்ன செய்யுது? கிடைக்குது. இவருக்கு என்ன செய்யுது? கிடைக்குது. இவர் இருக்கிறது இவர் எதிர்பார்த்ததை விட பெரிய தொழில். இவர் இருக்கிறது இவர் அன்றைக்கு ஊர்ல என்ன சம்பாதிப்பாரோ அதை விட பெரிய சம்பளம். இவர் நினைத்தால் உம்ராவோ ஹஜ்ஜோ போகக்கூடிய நிலைமை, நினைத்தால் எத்தனையோ நாடுகளுக்கு போகக்கூடிய நிலைமைகள். அதுபோல ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் அவருடைய ஸ்டேட்டஸுக்கு ஏற்ப அல்லாஹு தாலா அருள் தான் என்ன செஞ்சுக்கிறான். அதுக்கு ஒரே காரணம் தடுத்தது மட்டும்தான். உங்களை வந்து ஒரு இடத்துல அல்லாஹ் தடுத்ததுதான் காரணமாயிக்கும், கொடுத்ததல்ல. அந்த டைம்ல நீங்க அல்லாஹ் உங்களுக்கு தந்திருந்தா நீங்க இந்த செக்ஷனே கேட்டிருக்க மாட்டீங்க. மனிதனுடைய அதாவது அற்ப சிந்தனை அதுதான். மனிதனுடைய அற்ப சிந்தனை என்னன்னா கேட்டது கிடைக்கும், கேட்டது கிடைக்கணும் என்றதான் இந்த சிந்தனை. அந்த அற்ப சிந்தனை இப்ப மட்டும் இருக்காது, சொர்க்கத்திலேயும் இருக்கும் என்று நம்ம ஹதீஸ்ல பாக்குறோம். அந்த ஒரு மனிதர் கேட்பார் தானே, யாரெல்லாம் நான் விவசாயம் செய்யணும். அல்லாஹ் தஆலா சொல்லுவான், அந்த சொர்க்கத்துல உனக்கு நான் எல்லாம் தந்திக்கிறேன், விவசாயம் செஞ்சுதான் ஆகணுமான மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அல்லாஹ் கேட்பான். இல்லை நான் விவசாயம் செஞ்சுதான் ஆகணும். அப்ப அதுக்கு பின்னால் அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுக்குறான். அவர் என்ன செய்வார்? விதைகளை தூவார். சொர்க்கம் ஸ்பீடா இருக்குமே, வேகமா என்ன செஞ்சிடும், கதிர்கள் எல்லாம் வளர்ந்துரும். இப்படி பார்த்துக்கிட்டு இருப்பான், அது மலைச்சி ஏறது பார்த்துட்டு இருப்பான். அல்லாஹ் தஆலா சொல்லுவான், ஆதமுடைய மகனே, உன்னை எதுவும் திருப்திப்படுத்த முடியாது, உன்னை எதுவுமே திருப்திப்படுத்த முடியாதுன்னு அல்லாஹ் எங்க வச்சு சொல்றான்? இது சொர்க்கத்துல. விளங்கிட்டா? அப்ப மனிதன் யோசனை என்னன்னு சொன்ன, என்ன இருந்தாலும் சரி, சொர்க்கத்திலேயாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல நம்மளுக்கு விவசாயம் செய்யணும்னு மூட் வந்துட்டா விவசாயம் தான் செய்யணும். நமக்கு விவசாயம் தான், அது வானா என்று சொன்னாலும் சரி, சொர்க்கம் என்பதனால அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், அவனுடைய விருப்பத்துக்கு அதை கொடுக்குறான். நம்ம அல்லாஹ்ட்ட ஒன்றை கேட்கிறோம். ஒரு அறிஞர் சொல்கிறார், நான் அல்லாஹ்விடத்தில் ஒன்று கேட்டு எனக்கு அல்லாஹ் தஆலா அதை தந்து விட்டால் நான் திருப்தி அடைவேன், அல்லாஹ் தரவில்லை என்றால் அதை விட திருப்தி அடைவேன். ஏனென்றால் தந்தது எனது சாய்ஸ், தராதது இறைவனது சாய்ஸ். தந்தது என்பது எனது விருப்பத்தை இறைவன் தந்திக்கிறான், தரலேண்டா அது யாருடைய விருப்பம்? அது இறைவனது விருப்பம். நிச்சயமாக அது எனக்கு என்ன செய்யும், கயிறு தான் இருக்கும் என்றது. நம்ம கொடுக்கிறத மட்டும்தானே நம்ம எப்ப அருளை நினைக்கிறோம். ஒரு சாதாரணமான விஷயங்களை சொல்றேனே, நமக்கு ஒரு உதவி தேவைப்படுது, ஒரு வீட்டுடைய விஷயத்துக்கு ஒரு உதவி உங்களுக்கு தேவைப்படுது, குழந்தையுடைய ஒரு ஆபரேஷனுக்கு ஒரு உதவி தேவைப்படுகிறது, மனைவியுடைய நோய்க்கு ஒரு அல்லாட்ட துவா கேட்கிறேன் கேட்கிறேன் கேட்கிறேன், அந்த டைம்ல எதுவும் வரல. நம்மளோட செலரி அந்த டைம்ல பார்த்து அடுத்த மாசம் தான் கிடைக்க மாட்டான்னு வைங்களேன். நம்ம எப்படி என்னடா துவா கேட்கிறோம், தொழுகிறோம், தஹஜ்ஜத்ல எழும்புறோம், எல்லாம் செய்கிறோம், செலரி எல்லாம் போயிட்டு அதையாவது கிடைச்சா கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம் பார்க்கலாம். நம்ம இயல்புல மனிதன் என்ன செஞ்சிருவான், அங்கலாய்க்க ஆரம்பிப்பான். ஒரு வேதனை, ஒரு விரக்தி. அல்லாஹு தாலாவுக்கு உங்களோட பணத்தை தந்துட்டு போறதுல எந்த சப்ஜெக்டுமே இல்லை. உங்களே சோதிக்க இருந்த மனிதன் என்ன செஞ்சிருவான், அந்த எல்லா ஈமான் இஸ்லாம் எல்லாம் அந்த இடத்துல தடுமாற ஆரம்பிக்கும். அது ஒரு மாதத்துல அல்லாஹு தாலா ஏதோ இறக்கப்பட்டவனால இதை மிச்சம் பெருசா சோதிக்கிறது இல்லை. ஒரு மாதம் ரெண்டு மாதத்தோட முடிச்சிடுறான். வருஷ கணக்குல இழுத்தா நிறைய பேர் போயே இருப்பாங்க, நிறைய பேர் அதாவது குஃப்ருக்கு போயிருப்பாங்க நிறைய பேர். அது அல்லாஹ்வே குர்ஆன் என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். அதாவது ஒரு வார்த்தையில் அல்லாஹ் தாலா சொல்லுகின்ற பொழுது சொல்றான், எல்லா மக்களும் காவிர்களாகி விடுவார்கள் என்று மட்டும் இல்லை என்றால் நான் இறை நிராகரிப்பாளர்களுக்கு தங்கத்தாலான வெள்ளியலான மாளிகைகள் அமைச்சிருப்பேன் என்றான்.
ஏன்டா அவங்களுக்கு இந்த உலகம் தான் சொர்க்கம், இந்த உலகம் தான் சொர்க்கம். அப்ப அவங்களுக்கு என்ன செய்யணும்? இந்த உலக சொர்க்கத்தை தான் அல்லாஹ் தாலா என்ன செய்யணும்? அமைச்சு கொடுக்கணும். தங்கம் வெள்ளி மாளிகையை கொடுக்கணும். அதெல்லாம் பார்த்தாண்டா இவன் என்ன சொல்லிடுவான் தெரியுமா? அவன் தாண்டா ஹக்கு வைக்கிறான், என்னது இவன் அங்க போயிடுவான். போய் எல்லாரும் காபீர்களாகி விடுவார்கள் என்று மட்டும் இல்லை என்றால் நான் இந்த உலகத்துல காவிர்களுக்கு தங்கம் வெள்ளியால மாளிகை கொடுத்திருப்பேன். அதனாலதான் கொஞ்சம் குறைச்சு கொடுத்தீங்க. இப்ப கொஞ்சம் கொடுத்ததுக்கே இவ்வளவு பாக்குறான். அது குறைச்சு கொடுத்தீங்கன்னா மனிதனுடைய இயல்பான சிந்தனை அதான். அதனால அல்லாஹ் தாலா மிகவும் பெருசா அது எங்களோட சோதனைகளை பலமா வைக்கிறது. ஒரு மாத ஒரு சேலரியை பிற்படுத்துறான்னு வைங்களேன், ஏதோ ஒன்று கஷ்டம் நம்மளுக்கு வருது, நம்ம துடிச்சு போயிடுறோம். என்னடா இந்த டைம்ல இப்படி எனக்கு சுபஹானல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு சில விஷயங்களை நிர்பந்தமாக உங்களுக்கு சேர்க்கிறான், நிர்பந்தமாக சேர்க்கிறான். அந்த நிமிடத்துக்கு ஒரு டைம் ஒன்று வரும், ஒரு 10,000 தேவைப்படுற மாதிரியான டைம் இருக்கும்னு வைங்களேன். நீங்க பிற்படுத்தினாலாம் சேர்ந்து வந்து விழும், பிற்படுத்தினாலாம் சேர்ந்து வந்து விழும். அப்ப பெரிய ப்ரொஜெக்டை முடிச்சவங்களாம் இருக்கிறான். அந்த செலரி எல்லாம் சேர்ந்து வந்த பின்னால, அதுக்கு முன்னால அல்லாஹ்வுக்கு ஒரு மன அதிருப்தியோட இருந்தவங்கெல்லாம் சேர்ந்து வந்த பின்னால அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் வர முந்திய சொல்றதுக்கு மனசு இருக்கணும். அந்த சோதனை எல்லாம் முடிஞ்சு பெருசா வந்துருமா? பெருசா வந்த நேரத்துக்கு என்ன செஞ்சிடுறது? அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா பிற்படுத்தினதுல ஒரு ஹைர் இருக்க தான் செய்யுது அப்படின்னு. ஆனா அந்த 9 மாசமும் மத்தவனுக்கு ஏசுறதும், அரசாங்கத்தை ஏசுறதும், உலகமே சரி வராதுன்னு ஏசுறதும், எல்லாரும் இந்த மனைவி அமைஞ்சதுனாலதான் எப்படி இருக்குமோ, நம்ம இருக்கிற இந்த கம்பெனி அப்படியா இருக்குமோ, அதான் இதாண்டி எல்லாரையும் மங்களாயிச்சு தடுமாறிக்கிட்டே இருக்கும். ஒரு நடுநிலையா இருக்காது. என்ன நடக்கும்டா அந்த நாள உங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் தந்துருவான். அந்த 2-3 மாதங்கள் வந்து நீங்க எதுலையும் நல்ல வேலை செஞ்சிருக்க மாட்டீங்க. தொழுகையில ஈடுபாடு இருக்காது, ஒழுங்கா ஒழுங்கா என்ன செய்யாது, ஒரு ஒரு நல்ல மனைவியோட குழந்தைகளோட நல்லா பேசியிருக்க மாட்டீங்க. ஒரு பதட்டத்துல இருந்து கண்டிருப்போம். இப்ப அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, லா தஸ்தப்தி உர் ரிஸ்க், ரிஸ்க் வரல, உங்களுக்கு எழுதப்பட்டது வரல என்றெல்லாம் என்ன செய்ய வேண்டாம், தாமதம் என்று சொல்ல வேண்டாம். ஃபைன்னஹு லன் தமூத நஃப்சுன் ஹத்தா தஸ்தக்மில ரிஸ்கஹு, உங்களுக்கு எழுதப்பட்ட ரிஸ்கை முடிக்கும் வரைக்கும் எந்த ஒரு ஆத்மாவும் இந்த உலகத்துல என்ன செய்யாது, மௌத் ஆகாது அப்படின்னு அர்த்தம். ஒரு ஆத்மா மௌத் ஆகுதுண்டா ஒரு கவலை உணவும் அவனுக்கு இங்க இல்லை, ஒரு காத்தும் இந்த உலகத்துல இல்லைன்னு அர்த்தம் அவனுக்கு. அப்புறம் தான் அவன் என்ன செய்வான், மௌத்தாகுவான்னு அர்த்தம். அப்ப இரண்டாவது விஷயம், நீங்க வாழ்க்கையில தடுக்கப்பட்ட இடங்களை கொஞ்சம் தேடி பாருங்க. உங்களுக்கு எதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்குது? திருமணம் தடுக்கப்பட்டிருக்கலாம், குழந்தை தடுக்கப்பட்டிருக்கலாம், பொருளாதாரம் தடுக்கப்பட்டிருக்கலாம், ஏன் ஒரு பயணம் தடுக்கப்பட்டிருக்கலாம், ஒரு கல்வி தடுக்கப்பட்டிருக்கலாம். அந்த இடங்கள் அந்த நிமிடத்துல மட்டும் வச்சு பாத்தீங்கன்னா சோதனை. அதற்கு அடுத்த ரிசல்ட், அதுக்கு அடுத்த ரிசல்ட், இதனால நீங்க எப்படி டேர்ன் ஆகினீங்கன்னு மட்டும் பாருங்க. அதுல உள்ள ஹைர்கள் சாதாரணம் அல்ல. சிலருக்கு அல்லாஹு தாலா இன்னும் சொல்ல போனால் பொருளாதாரத்தை எடுத்திருப்பான் தடுத்து, ஆனா இன்றைக்கு அவரோட கையில நேர்வழி இருக்கும்.
அவரோட கையில என்ன இருக்கும்? நேர்வழி இருக்கும். அப்ப ஒரு குஃபுர்ல இருந்திருப்பார், வழிகேட்டுல இருந்திருப்பாரு, தவறான கொள்கையில இருந்திருப்பாரு. அல்லாஹ் தஆலா பொருளாதாரத்தெல்லாம் தொட்டச்சி எடுத்ததுனால எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போவோம்னு வந்திருப்பாரு. அங்க அவரு ஏதோ ஒரு விரக்தியில கஷ்டத்துல ஒரு பயான கேட்போம்னு திரும்பிப்பாரு. அன்றைக்கு டச் ஆகினது அவரோட லைஃப்ல அவரை பெரிய ஒரு என்ன மார்க்கெட் சைட்ல பெரிய ஒரு விளக்கம் உள்ளவனா அல்லாஹ் என்ன செஞ்சிருப்பான், மாத்திருப்பான். இது காரணம் உன்னை நெருக்கினது அல்லாஹு தாலா, உன்னை பிடிச்சதுதான் காரணம், உன்னை சோதிச்சதுதான் காரணம். அல்லாஹு தாலா உன்னை தடுப்பதும் அருள் என்கின்ற மனோபாவத்தை வளர்க்க வேண்டும். கொடுப்பது மட்டுமல்ல அருள், அல்லாஹ் தடுப்பதும் அருள். அப்படின்னா என்ன? அதை மட்டும் தடுக்கிறான், மறுபடி கொடுப்பான், மறுபடி கொடுப்பான். இதனாலதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஒரு கஷ்டம் வந்தால் இரண்டு சந்தோஷம் வரும். அதாவது ஒரு கஷ்டம் வந்தால் இரண்டு சந்தோஷம் வரும். என்ன காரணம்? லை யக்லிப உஸ்ருன் யுஸ்ரைன். என்ன காரணம்? அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. உஸ்ர் என்ற வார்த்தை அல்லாஹ் த என்று சொல்ற அந்த ஆர்டிக்கலை போட்டு தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அலிஃப்லாம் இருக்குது, அதை போட்டு தான் அல்லாஹ் தஆலா சொல்றான் ரெண்டு இடத்துலையும். யுஸ்ர் என்ற வார்த்தை அதுல பாருங்க, அல்லாஹ் தஆலா அதுல வந்து என்ன செய்யறான்னா அலிஃப்லாம் இல்ல, தே என்ற வார்த்தை அங்க என்னது இல்ல, யுஸ்ரன் யுஸ்ரன். அரபுல அப்படி சொன்னா அது முன்னால சொன்னதல்ல பின்னால சொல்றதுன்னு அர்த்தம். முன்னால சொல்றதல்ல பின்னால சொல்றதுன்னு அர்த்தம். முன்னாலையும் ஒரு அந்த மாதிரியான அதை துன் தன் என்ற ஒரு சவுண்டோட ஒரு சொல் வருதுன்னு வைங்களேன், பின்னாலையும் அதே மாதிரி வந்தா அது வேற இது வேறேன்னு அர்த்தம். அலிஃப்லாம் போட்டு சொன்னதே என்னது, அல்லாஹ் தஆலா திருப்பி அலிஃப்லாம் போட்டு சொல்றான்னா அதே தான் அர்த்தம். கஷ்டம் ஒன்றுதான், சந்தோஷம் ரெண்டு என்று அர்த்தம். ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன், கஷ்டத்தோடு ஒரு சந்தோஷம் இருக்கிறது. இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன், கஷ்டத்தோடு இன்னொரு சந்தோஷம் என்ன செய்யுது இருக்குது. ரெண்டு சந்தோஷம். இப்போ ஒரு தடையின் பின்னால அல்லாஹ் வந்து மகிழ்ச்சியான விஷயங்கள் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், நிறைய தருவான் என்கின்ற அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். இமாம் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்னு சொன்னா அடியான சோதிச்சுக்கிட்டே வருவானா. ஒரு கட்டம் வருமா அவனுக்கு, இனி நான் முடிஞ்சுது அழிஞ்சேன் என்று சோதனையுடைய இறுதி கட்டம் மாதிரி அவன் நினைக்கக்கூடிய ஒருத்தர் வருமே, அந்த கட்டம் வார நேரத்தில் அல்லாஹ்வுடைய உதவி என்ன செய்யும், வரும். இறுதி நேரத்துல தான் என்ன செய்யும், அல்லாஹ்வுடைய உதவி அந்த நேரத்துல வரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான், அவனை வந்து முழுமையா அவன் நம்பிக்கையாக அல்லாஹ் தஆலா விடுவது கிடையாது. அந்த கடைசி நேரம் வரைக்கும் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், அவனுக்கு சோதிக்கிறான். யாருக்கு நம்பிக்கையெல்லாம் இல்லையோ, யாருக்கு நம்பிக்கையெல்லாம் இல்லையோ, அருள் செய்ய நினைக்கலையோ, நல்ல முறையில புரிஞ்சுக்கோங்க. யாருக்கு அல்லாஹு தாலா அருள் செய்ய நினைக்கவில்லையோ, அவனுக்கு அல்லாஹு தாலா ஹிதாயத்தையோ நல்ல வாழ்க்கையோ கொடுக்க நினைக்கலையோ, அவனுக்கு தடுப்பதை விட அல்லாஹ் கொடுப்பான். தடுப்பதை விட கொடுப்பான். சில பொழுது கேட்டதெல்லாம் கிடைக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான், ஃபலம்மா நசு மா துக்கிரு பிஹி ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை. அதாவது அவர்களுக்கு ஞாபகப்படுத்தப்பட்டதை அவர்கள் மறந்த பொழுது, இஸ்லாம், ஈமான், பொறுமை, நம்பிக்கையான ஈமானிய வாழ்க்கை, இதை மறந்த நேரத்துல தடுத்து தானே இருக்கும் நல்லா. அப்ப தடுக்கிறது இல்லல்ல. நாங்கள் அவர்களுக்கு எல்லா வாசல்களையும் திறந்து விட்டோம். எல்லா வாசல்களையும் திறந்து விட்டோம். ஏன் திறக்க விடுறது தெரியுமா? உங்களுக்கு எங்களை ஞாபகமே வரக்கூடாது. யார ஞாபகம் வரக்கூடாது? இறைவனை ஞாபகமே வரக்கூடாது. மறுமை சிந்தனையே உங்களுக்கு வரக்கூடாது. சொர்க்கம் நரகம் என்ற சிந்தனையே உங்களுக்கு வரக்கூடாது. அதை நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு டைம் இருக்க கூடாது. மூழ்கிறணும் நீங்க. எதுல? சந்தோஷத்திலையும் மகிழ்ச்சியிலையும் இன்பத்திலையும் மூழ்கிறணும். பட்டாத்தான யோசனை வரும். படவே.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.